கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கும் துரைசாமி ஐயா அவங்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
வணக்கம் சார், என் பேர் துரைசாமி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். நான் ஜோதிட துறையில் 20 வருஷமாக பயணிக்கிறேன். ஆனால் 20 வருஷமாக பயணித்தாலும் நான் இனத்தை பெருசாக கண்டுபிடிச்சிட போகிறேன் அப்படின்னு சிலர் எதிர்பார்த்துட்டு நம்மகிட்ட இது பண்ணாங்க. இருந்தாலும் என்னுடைய அனுபவத்தில் பல ஜோதிட குருமார்கிட்ட நிறைய படித்தேன். ஆனால் எனக்கு சில கேள்விகள் புரிபடலை. அப்போ நானாக தனிப்பட்ட முறையில் சில ஆராய்ச்சி பண்ணி சில விஷயங்களை கண்டுபிடிச்சேன். அந்த கண்டுபிடிச்சதை பல மக்களுக்கு, பல ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் அது போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு இந்த கருத்தரங்கத்தில் சொல்லலாம்னு வந்திருக்கிறேன். அதுக்கு முன்னாடி என் தாய் தந்தையரையும் வணங்கி, நான் அன்றாடம் வணங்கும் சிவபெருமானையும் வணங்கி, எனக்கு jothidam கற்றுத்தந்த ஆசிரியர்களையும் வணங்கி, இங்குள்ள ஜோதிட குருமார்கள், ஜோதிட ஆசான்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், ஜோதிட மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு பேச வாய்ப்பளித்த ரவி ஜெயக்குமார் அவர்களையும் வணங்கி என்னுடைய கருத்தை உங்களுக்கு கூற வந்திருக்கிறேன். என்னுடைய அனுபவத்தில் நான் என்ன கண்டுபிடிச்சேன், என்ன கருத்து? இப்போ ஜோதிடம்னா ஒருத்தர்கிட்ட போனு கொடுத்தா ஜோதிடம்னா பேச தெரிஞ்சவங்க தான் ஜோதிடர், பேச்சு திறமை உள்ளவங்க தான் ஜோதிடர். கையில் போனு பிடிச்சா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேணாலும் பேசிகிட்டே இருப்பாங்க. ஜோதிடம்னா அந்த அளவுக்கு நிறைய விஷயம் இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் நான் சுருக்கமாக ஒரு விளக்கமாக சில என்னுடைய அனுபவத்தை சொல்லலாம்னு வந்திருக்கேன். இந்த கலியுக காலத்தில் நான் கண்டுபிடிச்சது அதிகமாக இந்த திருமண காலத்தையும் இந்த குழந்தை பேரை மட்டுமே நான் என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டுபிடிச்சேன். அந்த திருமண பேருன்னு எனக்கு சொல்லி தந்த ஆசிரியர்களோ, நான் பல புத்தகங்கள் வாங்கி படித்ததுலையோ 7ஆம் இடம், 7ஆம் அதிபதி குரு சுக்கிரன் இதை சொல்லியே எனக்கு பாடம் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் எனக்கு அது சரியாக புலப்படலை. மற்றவங்களுக்கு எப்படி அது தெரியல. ஆனால் அந்த ஒரு 9 கிரகம், 12 கட்டம், 27 நட்சத்திரத்தை வச்சு பலரும் பல விதத்தில் பலன் எடுத்து சொல்கிறாங்க. அது ஒவ்வொருத்தருடைய திறமை, அதை நான் யாரையும் குறை சொல்ல. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் உள்ள குறை ஒரு விளக்கத்தை உங்களுக்கு சொல்ல வரேன். இப்போ திருமணம் என்றால் 7ஆம் இடத்தை நான் பார்க்கறதில்ல, 7ஆம் அதிபதி பார்க்கறதில்ல, சுக்கிரனை பார்க்கறதில்ல, செவ்வாய் எடுக்கிறதில்ல. அப்புறம் எப்படி திருமண காலம் எப்போ? எந்த கிரகமாக இருந்தாலும் எல்லா கிரகமும் நல்ல கிரகமே, எல்லா கிரகமும் கெட்ட கிரகம். அது அமர்ந்த இடத்தை பொறுத்து தான், அது வாங்கி சாரத்தை பொறுத்து தான் அவர் நல்லவரா கெட்டவரான்னு நம்ம தீர்மானிக்கணும். அதே போல திசா புத்தியின் அடிப்படையில தான் ஒவ்வொருத்தருக்கு நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் நடக்குது. அப்ப நான் ஆராய்ச்சி பண்ணல, இந்த திருமணம் என்றாலே அவருக்கு 9க்கு சம்பந்தப்பட்ட திசை நடந்தால் தான் திருமணம். பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடியது 9ஆம் இடம். அந்த 9ஆம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட திசை எப்படி அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் 9ஆம் இடத்துக்கு சம்பந்தப்படணும். அதாவது திசாநாதன் 9ஆம் அதிபதியாக இருக்கலாம், இல்லை அல்லது 9ஆம் அதிபதி பார்த்த கிரகமாக இருக்கலாம், 9ஆம் அதிபதியுடன் சேர்ந்த கிரகமாக இருக்கலாம், இல்லை 9ஆம் அதிபதியின் சாரம் பெற்ற கிரகமாக இருக்கலாம். இப்படி பல விதத்தில் எப்படி எடுத்தீங்கனாலும் 9க்கு சம்பந்தப்பட்டாத திருமணம். சரி, அப்படி சம்பந்தப்பட லேட்டாக பட்டதுன்னா லேட்டாக திருமணம், சம்பந்தப்படலைன்னா திருமணம் இல்லை. இவ்வளோதான் ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிடலாம். சரி, அப்போ எந்த புத்தியில் அப்படிங்கும்போது 9க்கு 9ன்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட புத்தி நடந்தால் தான் அந்த புத்தி, இதே போல் 5க்கு சம்பந்தப்பட்ட புத்தி நடந்தால் தான் அந்த புத்தியில். இன்னும் கொஞ்சம் இன்னும் பக்கமாக கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னா 5க்கு 9ன்னு சொல்லக்கூடிய லக்னத்துக்கு சம்பந்தப்பட்ட அந்தரம் நடக்கும்போது தான் திருமணம். இது நான் பலர் ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி பலருக்கும் வழிகாட்டி அது என்னுடைய அனுபவத்தில் ஊறி போனது. அது பலருக்கு சொல்லி பலரும் பயன்படுத்துகிறாங்க. அதனால் நானும் சில விளக்கத்தோடு உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்களும் அதை புரிஞ்சு பலருக்கு வழிகாட்டுங்க அப்படிங்கிறக்காக சொல்ல வரேன். இது எங்கள் அப்பா சொல்லி தருவார். அதாவது கிளறாத சோறு வேகாது, அதாவது சீவாத தலை படியாது, வெளுக்காது, அதாவது துவைக்காத துணி வெளுக்காது அப்படின்னு சொல்லுவார். அதுபோல் எவ்வளவு நல்ல கருத்துக்களாக இருந்தாலும் ஒரு விளக்கம் இல்லாமல் சொன்னால் அது வீணாக போகும் அப்படின்னு சொல்லுவார் எங்கள் அப்பா சொல்லி தருவார். அதனால என்னுடைய அனுபவத்திலையும் இருந்ததை இப்போ என்கிட்ட சில ஜாதகங்களை நான் உங்களுக்கு ஒரு 2-3 ஜாதகத்தை மட்டும் போட்டு விளக்கம் தரேன். அதை இந்த விளக்கு நான் பல மேடைகளில் பேசினாலும் நம்மகிட்ட படிக்கிறதுக்கு கூட 100-200 பேர் வெயிட்டிங்கில் நிற்கிறாங்க. நான் எந்த விளம்பரம் கொடுக்கறதில்ல. இந்த கருத்தரங்கத்தில் பேசுறதை வச்சே பல ஜோதிடர்கள் 20 வருஷமாக நான் படிக்கிறேங்க, ஆனால் உங்கள் ரூல்ஸ் மாதிரி சரியாக என்னால் எடுக்க முடியல, ஆனால் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்னுடைய விளக்கத்தை வச்சு அவங்களே பலன் எடுக்கிற அளவுக்கு திறமையை வளர்த்திருக்காங்க. ஆனால் திறமையான ஜோதிடர்கள் நிறைய இருக்கிறாங்க. அதான் கோடு போட்டால் ரோடு போடக்கூடிய ஆளுகளாக தான் இருக்காங்க. நம்ம சொல்கிறத வச்சே நீங்களும் எளிமையாக புரிஞ்சுக்குவீங்க அப்படி. அதனால இப்போ என்கிட்ட வந்த அனுபவ ஜோதிடங்களை தான் சொல்கிறேன். அதாவது ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீங்கள் சுட்ட பழமா இல்லை சுடாத பழமா அப்படின்னு நம்மகிட்ட ஒரு சில ஜோதிடர் கேட்டாங்க. ஆனால் நம்மளதெல்லாம் சுட்ட பழம் இல்லை, இது சுடாத பழம். என்னுடைய அனுபவத்தில் வந்த பலனை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது என்கிட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் எப்போ திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டாங்க. அவங்க பையனுக்கு 30 வயசு, 30 வயசுல வந்து கேட்குறாங்க. அப்போ நான் சொல்கிறேன், இன்னும் 5 வருஷம் போய் தாங்க திருமணம் அப்படிங்கிறேன். என்னங்க இப்போவே 30 ஆயிடுச்சு, 35 வயசுல தான் நடக்குமா? ஆமாங்க, அதுக்கு தகுந்த திசை புத்தி வந்தா தாங்க திருமணம், வரலைன்னா திருமணம் இல்லை அப்படின்னு. அதுக்கு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை விளக்கம் கொடுக்குறேன் பாருங்க.
இந்த ஜாதகர் ஆண் ஜாதகம் 20/1/1990 பிறந்தவர். 2:25 AM கோயம்புத்தூர்ல பிறந்தார். ஆனால் இவருக்கு நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கும்போது 30 வயசு. ஆனால் 35 திருமணம்னு சொல்லி நான் சொல்லி அதே போல் அந்த திருமணம் இப்போ நாளைக்கு தான் திருமணம் அவருக்கு. 27ஆம் தேதி நான் குறித்து கொடுத்த நாளில் தான் உங்களுக்கு திருமணம் நடக்குது. திருமணம் அப்போ தான் நடக்குது. அப்போ நான் எப்படி 9ஆம் இடத்தை பயன்படுத்தி அவங்க திருமண காலத்தை சொன்னேன் அப்படின்னு பாருங்க. அதாவது திருமணம்னா 7ஆம் இடம், 7ஆம் அதிபதி சுக்கிரன், செவ்வாய், இதையெல்லாம் எடுக்கிறது இல்லை. அதே போல செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம், இதையெல்லாம் நான் எடுக்கிறது இல்லை. எல்லா கிரகமும் நல்ல கிரகம்தான். இப்ப பாருங்க, இவருக்கு பிறக்கும் போது கேது தசை 6 வருஷம் 8 மாசம் 15 நாள். அதுக்கடுத்து சுக்கிர தசை. சுக்கிர திசையில அவருக்கு திருமணத்தை கொடுக்கல. ஏன்னா 9ஆம் இடத்தை அதிபதி தானே கொடுத்துருக்கணும் இல்லை அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஆனா அந்த 9ஆம் அதிபதி வக்ரம், அதனால அவருக்கு திருமணத்தை கொடுக்கல, பின்னோக்கி வந்துருச்சு. சுக்கிரனுக்கு அடுத்து சூரியன் 9ஆம் இடத்தை பார்க்குது அப்படின்னாலும் 12ஆம் அதிபதி, அதனால சுக்கிர திசையில நடக்கல. சுக்கிரனுக்கு அடுத்து சந்திர திசை, அதாவது சூரியனுக்கு அடுத்து சந்திர திசை வந்தது. சந்திரனுக்கு திசையில தான் இவருக்கு திருமணத்தை கொடுத்தது. அது எப்படி சந்திரனை திசையில கொடுத்ததுன்னா, சந்திரன் வாங்கியது மூலம் நட்சத்திரம். இது நிறைய பேர் சொல்லுவாங்க, மூல நட்சத்திரக்காரனுக்கு அவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் ஆகாது, அது கல்யாணமே 90% இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மூல நட்சத்திரம், அந்த மூல நட்சத்திரமான கேது, கேதுக்கு அதாவது ராகு கேதுகளுக்கு வீடு இல்லை, சாரத்தின் மூலியமாக தான் பலன் செய்யும். அந்த கேது 11லிருந்து 9ஆம் இடத்தை 3ஆம் பார்வையை பார்க்கும். ராகு கேதுக்கு 3 7 11 என்னுடைய அனுபவத்தில். அது 9ஆம் இடத்தை பார்த்ததுனால சந்திர திசையில திருமணத்தை கொடுத்தது. அதுக்கு அடுத்தது 9க்கு 9ன்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல ராகு, அதனால ராகு புத்தி. அந்த 9க்கு 9ன்னு சொல்லக்கூடிய லக்னத்தை சனி பகவான் பார்த்து, சனி அந்த இடத்துல, அதாவது 27/8/2025 இவருக்கு திருமணம். அதாவது இவர் தனுசு லக்னம், லக்னத்துக்கு திசைநாதன் வந்து அந்த சந்திர திசையில தான் இவருக்கு திருமணத்தை கொடுத்தது. சந்திரன் வாங்கிய சார அதிபதி கேது. இதனாலதான் நம்ம கிட்ட நிறைய பேர் அந்த கோல்டன் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி நான் ஒரு 10 ரூல்ஸ் வச்சிருக்கிறேன். அந்த 10 ரூல்ஸ் இந்த கருத்தரங்கத்தில் நான் சொல்றதில்ல, ஒரு 2-3 மட்டுமே சொல்றேன். அதை முழுசா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நம்மகிட்ட நிறைய பேர் நம்மகிட்ட வராங்க, படிக்கிறாங்க, படிச்சுட்டும் போறாங்க, படிக்கிறதுக்கும் ஆர்வமாக இருக்கிறவங்க நிறைய இருக்காங்க. இருந்தாலும் இந்த கருத்தரங்கத்தில் ஒரு சில இது மட்டும் சொல்றேன், அதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறதுக்காக. இப்போ சந்திரன் 9ஆம் இடத்துக்கு எப்படி சம்பந்தப்படுது அப்படின்னா, சந்திரன் வாங்கி சார அதிபதி கேது, அந்த கேது 9ஆம் இடத்தை பார்க்குது, அதனால சந்திர திசையில தான் திருமணத்தை கொடுத்தது. இப்ப கேது வாங்கி சாரம் அதான் மூல நட்சத்திரம் இப்போ நடந்துட்டு இருக்குது, திருமணம் இல்லை அப்படின்னு தான் நிறைய பேர் நம்மளுக்கு சொல்லி தந்தாங்க, எனக்கு சொல்லி தந்தாங்க. ஆனால் கேதுல தான் நடந்தது. இந்த 9க்கு 9ஆம் இடம் சொல்லக்கூடியது 5ஆம் இடம், லக்னத்துக்கு 5ஆம் இடம். 5ஆம் இடத்தில் உள்ள கிரகம் எதாவது எப்படியாவது எதுலையாவது சம்பந்தப்பட்டிருந்தா தான் அந்த புத்தியில் தான் நடக்கும். அப்போ இப்போ 9 புத்தி இருக்குன்னா எந்த புத்தி ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ 5ஆம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட ராகு புத்தியில நடந்தது. 5க்கு 9ன்னு சொல்லக்கூடிய லக்னம், லக்னத்துக்கு இதே போல ஏதாவது ஒரு வகையில் தொடர்புள்ள கிரகத்தின் புத்தி அந்தரத்தில் தான் நடக்கும். சனி 10ஆம் பார்வையை பார்த்தது, அதனால அந்த சனி அந்தரத்தில் திருமண காலத்தை கொடுத்தது. அந்த திருமணம் என்னைக்கு கொடுக்குது? 2027, அதாவது நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் தான் டேட்டு பிக்சர்டு பண்ணி கொடுத்து முகூர்த்த நாள் குறித்து கொடுத்தேன். 27/8/2025 திருமணத்தை கொடுத்தது. அதாவது இளமையிலேயே திருமணம் ஒருத்தருக்கு ரொம்ப லேட்டாக நடக்குது. அப்போ இளமையிலேயே திருமணம் நடக்கிறதுக்கு என்ன காரணம்? ஒருத்தருக்கு திருமணமே இல்லாமல் போயிடுது. அப்போ இளமையில் திருமணம் நடக்குன்னா அந்த 9ஆம் இடம் சம்மந்தப்பட்ட இளமையிலேயே நடக்கும்ல. ஒரு பையனுக்கு 22 வயசுல திருமணம் நடக்குது. இப்போ ஒருத்தருக்கு 45 வயசு 50 வயசு ஆகியும் கூட திருமணம் நடக்க மாட்டேங்குது. ஆனால் 22 வயசுலேயே திருமணத்தை கொடுக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம்? அப்போ இந்த திசா புத்திகளின் அடிப்படையில் தான் நம்மளை இயக்குது கிரகங்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஜாதகத்தை போடுறாங்க. இவருக்கு பாருங்க, அதாவது திருமண நாள், இவர் ஆண் ஜாதகம் 94ல் பிறந்தார். 22 வயசுல இவருக்கு திருமணம் நடந்தது. 22 வயசுல திருமணம் நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இவர் பிறக்கும்போது, அதாவது பிறக்கும்போது புதன் 15 வருஷம், 15க்கு புதனுக்கு அடுத்தது கேது, கேது ஒரு 7 வயசு. அப்போ எவ்வளோ அதான் 22 வயசு. அந்த கேது முடியும் போது கடைசி திசையில தான் இவருக்கு திருமணத்தை கொடுத்தது. அந்த 22 வயசுல எப்படி கேது தந்தது? இப்போ நம்ம 7ஆம் இடத்தை வச்சு சொல்லிட்டு இருப்போம். 7ஆம் அதிபதி 4ல இருக்குது. அது அப்போ அதே போல சுக்கிரன் புதன் சேர்ந்த காதல் திருமணம் அப்படின்னால சொல்லுவான். அது எந்த திருமணமாக இருந்தாலும் சரி, காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, அரேஞ்ச்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அந்த திருமணம் எப்போ நடக்கிறது அப்படிங்கிறதா இப்போ கேள்வி. இவங்க பாருங்க, அதாவது இந்த கேது 9ஆம், அதாவது 7 8 9ஆம் இடம், 9ஆம் இடத்தை கேது பார்க்குதா? அப்ப கேது திசையில இவருக்கு திருமணத்தை கொடுத்தது. 5 குடையவன் புதனை, அப்ப புதன் புத்தியில கொடுத்தது. லக்னத்திலேயே சனி பகவான, சனி அந்த இடத்துல திருமணத்தை கொடுத்தது. இவ்வளவுதாங்க. அதாவது 9 5 1 சம்மந்தப்படாமல் ஒருத்தருக்கு திருமணம் இல்லை. அதே போல குழந்தை பேரு லக்னத்துக்கு சம்பந்தப்பட்ட திசை நடந்தால்தான் குழந்தை பேரு. என்னுடைய அனுபவத்தில் 5ஆம் இடம் 5ஆம் அதிபதி குரு, அதையெல்லாம் நான் எடுக்கிறது இல்லைங்க. அதாவது குழந்தை பேருன்னா 5ஆம் இடத்தை நான் எடுத்துக்கிறது இல்லை, 5ஆம் அதிபதி எடுத்துக்கிறது இல்லை. லக்னத்துக்கு சம்பந்தப்பட்ட திசை நடந்தால் தான் குழந்தை பேர். பாருங்க, அந்த கேது லக்னத்தை 3ஆம் பார்வையை பார்க்க, அதாவது 3 11 பார்வைன்னு சொன்னேன். அப்போ இவருக்கு குழந்தை பேர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே போலதான் குழந்தை பேருக்கு லக்னத்தை எந்த கிரகம் திசாநாதன் ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தப்பட்டாதான் குழந்தை பேர். சம்பந்தப்படுறதுக்கு லேட் ஆச்சுன்னா குழந்தை பேர் இல்லை.
அதாவது சம்பந்தமே படலை அப்படின்னா குழந்தையே இல்லை அப்படின்ட்டு போயிடலாம். இது என்னுடைய அனுபவத்தில். அதே போல் ஒரு ஜாதகம் பிரிவு ஜாதகமா அப்படின்னு ஒரு ஜாதகத்தை பார்த்ததுமே நம்ம சொல்லிடலாம். எப்படின்னா எளிமையாக நீங்களும் பலருக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். ஏழாம் அதிபதியும் புதனும் கெட்டு போனால் அவங்களுக்கு முதல் தாரம் நிலைக்காது. இது பல நூறு ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால் நீங்களும் அதை அந்த இருதார தோஷமாக ஒரு தாரமாக ஒரு ஜாதகத்தை பார்த்ததும் இது இருதார தோஷம் அப்படின்னு நம்ம எளிமையாக சொல்லலாம். எப்படி சொல்கிறது? அதாவது 2 4 6 இப்படியெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம். எடுத்தது ஏழாம் அதிபதி கெட்டு போச்சா, கெட்டு போகிறதுன்னு எப்படின்னு உங்களுக்கு தெரியும், ஜோதிடர்களுக்கு விளக்கம் பாடம் நடத்திட்டு இல்லை. அதனால் ஏழாம் அதிபதியும் புதனும் கெட்டு போனால் அவங்களுக்கு முதல் தாரம் நிலைக்காது. அப்போ அப்படி பார்த்துங்க. அப்போ பிரிவு இல்லாத ஜாதகம் அப்படின்னா ஏழாம் அதிபதியும் புதனும் நல்லா இருந்தால் அவங்க குடும்பத்தை பிரிவு இல்லாமல் வாழ்வாங்க. ஒன்று கெட்டு போய் ஒன்று பலமாக இருந்ததுன்னா எதை இழுத்துக்க பிடிச்சிக்கன்னு வாழ்வாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்படித்தான் நான் பலருக்கு பலன் சொல்லி சிலர் வழிகாட்டிகிட்டு இருக்கிறேன். அதனால நீங்களும் இந்த அனுபவத்தை பலருக்கு பயன்படுத்தி நீங்களும் நல்லா வழிகாட்டுங்க அப்படிங்கிறக்காக என்னுடைய கருத்தறையை இதுவரைக்கும் கேட்ட ஜோதிட அன்பர்கள், ஜோதிட ஆசான்கள் அனைவருக்கும், ஜோதிட மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த இந்த ஜோதிட அகத்திய குழுவின் ஆசிரியர் ரவி ஜெயக்குமார் அவர்களையும் வணங்கி வாழ்த்துகிறேன். வணக்கம்.
ஐயா திருமணத்தை பற்றி கோயம்புத்தூர்லேருந்து வருகை புரிந்த துரைசாமி ஐயா, அதாவது கொல்லிமலையில் ஒரு பீச்சு கொடுத்தாரு. ஆனால் அங்கே யதார்த்த பீச்சு தான், சரிங்களா? அதாவது அங்கே கொஞ்சம் சிறு சிறு வாக்குவாதம் வந்துச்சு. ஆனால் அதுக்கு விளக்கம் ஐயா கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அருமையாக விளக்கம் கொடுத்தாரு. ஆனால் மக்களுக்கு அது பிடிச்சி போய் இப்போ அதாவது 75,000 பேர் அதை பார்த்துருக்காங்க, சரிங்களா? எத்தனை பேர் பார்த்துருக்காங்க? 75,000 பேர் பார்த்துருக்காங்க. அவருக்கு லைஃப் கொடுக்க விதத்தில் ரவி பவா அஸ்ட்ரோ டிவியில் போட்டோம், சரிங்களா? அது புது சேனல் தான். அதில் போட்டு 75,000 பேர் பார்த்துருக்காங்க. அடிப்படையில் ஐயாவுக்கு ரவி பவா அஸ்ட்ரோ டிவி வந்து 75,000 விவரிசை கொடுத்ததுனால அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை சார்பாக அவருக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம், சரிங்களா? அதே மாதிரி மீண்டும் இங்கே வந்திருக்கும் ஜோதிட அன்பர்கள் அனைவருமே அவங்க அவங்க கருத்துக்களை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளோட சேனல் 3 சேனல் இருக்குது. அதாவது online astro Karur TV, Ravi Bava astro, Bhakti Karur TV, சரிங்களா? இந்த 3 சேனலுமே நம்ம சேனல் தான். இன்றைக்கி இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, சொல்லப்போனால் உண்மையாக சொல்லணும்னா குபேர கலச அறக்கட்டளை நிறுவனமும், அதாவது லலிதாம்பிகை நிறுவனமும், அதே மாதிரி காவேரி சங்க நிறுவனமும், இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு மூலம் டையப்பில் தான் அனைத்து ஜோடர்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அந்தந்த ஊரில் போய் என்ன செய்கிறோம், நடத்துறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது.
சரிங்களா? குபேர கலச அறக்கட்டளைக்கெல்லாம் மிகப்பெரிய நன்றி சொல்லணும் கண்டிப்பாலுமே. அவங்க அதாவது ஒரு குழுவா எந்த இது கூட்டத்துக்கு வந்தாலும் குழுவா வருவாங்க. அவங்க வந்து முதல் மீட்டிங்க்கு மோகனூருக்கு வந்து எங்களை பெருமிச்ச வகையில் அடுத்து அவங்க கருத்தரங்கு கூப்பிட்டுருந்தாங்க போன வகையில். அதுக்கப்புறம் தான் எங்கள் சேனலே அவங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுங்கபடி வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் அந்த வாய்ப்பு எடுத்ததுக்கப்புறம் எங்களுக்கு உதயமான விஷயம்தான் அந்தந்த ஊரில் மீட்டிங் நடத்துகிற வாய்ப்பு கிடைச்சிது. சரிங்களா? அப்போ அந்த குபேர கலசத்துக்கு மிகப்பெரிய நன்றி. லலிதாம்பிக்கு அதாவது மிகப்பெரிய நன்றி. சரிங்களா? காவேரி அறக்கட்டளைக்கும் மிகப்பெரிய நன்றி. சரிங்களா? அதே மாதிரி மதுரையில் அதாவது நண்பர் குழுன்னு சொல்லி மதுரையில் கருத்தரங்கத்தை உருவாக்கி நம்மளுடைய கேமரா தான் எடுக்கணும்னு சொல்லி அவரும் வந்திருக்காரு. செந்தில் ஐயா எந்திரிங்க மேலே. இவங்க தான் அதாவது மதுரையில் கருத்தரங்கம் நடத்துகிறாங்க. அவங்களும் மாதம் மாதம் நடத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்கள உள்ள ஏற்பாடுல தான் அப்புறம் தான் தோணுச்சு, நாம ஏன் ஒரே ஊரில் நடத்திக்கிட்டு எல்லா பேருமே எல்லா இடத்துலையும் தெரியுது, எல்லாத்தையும் பார்த்துட்டோம், எல்லாரும் தெரிஞ்சிருக்காங்க, எல்லா நண்பர்களாக பழகுறாங்க, அவங்க அவங்க இடத்துல போய் ஜோதிட கருத்துக்கள் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி அடிப்படையில் தான் இப்போ மணப்பாறையில் நடத்தினோம். மிக வரவேற்பு கிடைச்சிது. இப்போ இங்கே வந்திருக்கிறோம், அதாவது வெள்ளை கோயிலுக்கு. வெள்ளை கோயிலில் மிக வரவேற்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னும் நண்பர்களாக வருவாங்க. ஆனால் எல்லாருடைய சிறப்பும் கிடைக்கணும்னால் அதை பிரபஞ்ச அனுமதி வேணும் கண்டிப்பாலுமே. அந்த பிரபஞ்ச அனுமதியோடு எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லி பிரபஞ்சத்துக்கு ஒரு நன்றி கூறுறேன். எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம். சரிங்களா? ஐயாவுக்கு பாராட்டு விதமாக பொன்னாடை போத்த KP ஆறுமுக ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். விஜய் தர்மராஜ் ஐயா வாங்க, எந்திரிங்க. இவங்களை பற்றி சொல்லியே தீரணும். ஆனால் பட் இப்போ சொல்கிற டைம் இல்லை, அப்புறம் அடுத்த இதில் பீச் பண்ணுறேன். ஓகே. ஆமாம்.